என்னதான் செய்வேனோ? என்னை தேடி வந்த காதலே கைப்பிடித்து செல்லவே ஆசை மட்டும் கொண்டேன். இருந்தும் இந்த வலி ஏன்? உன்னிடம் மறைக்க என்ன இருக்கு? உன்னை விட்டு செல்ல மனமாயிருக்கு. எப்படி புரிய வைப்பேன்? நீ இல்லாமல் இருக்க முடியாது என்பேன். எப்படி புரிய வைப்பேன்? நீ இல்லாமல் இருக்க முடியாது என்பேன். ஊடல் கொஞ்சம் வேண்டும் பாங்கி, உறவு கொள்ளும் அன்பை தாங்கி இருக்க வேண்டும் என்பதே கனவு. உன்னை தவிர யாரிடம் கேட்பேன்? யாரிடமும் தேடாத ஒன்றை மயலி உன்னிடம் பார்க்க ஏங்கினேன். சொல்ல முடியாத இன்பத்தை குயிலி உன்னிடம் காண வேண்டும் என்பேன். தேவை தேவதையே உன்னை கேட்கிறேன். உன்னை தவிர வேறு எதுவும் இல்லை. இதை புரிந்து கொள்ளேன் காரிகையே, நான் என்னதான் செய்வேனோ? நான் என்னதான் செய்வேனோ? என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.